தருமமிகு சென்னையில் தொண்டை நாட்டுத் தலங்களுள் இருபத்தி நான்காவது தலமாகப் போற்றப்படும் கயிலையே மயிலை மயிலையே கயிலை என்று கொண்டாடப்படும் அற்புத திருக்கோயிலாம் கற்பகாம்பாள் உடனாய கபாலீஸ்வரர் ஆலயத்தை இன்று நாம் தரிசிக்க இருக்கின்றோம். முதலில் நமக்கு முழுமுதற் கடவுள் நர்த்தன விநாயகராக காட்சி தருகின்றார். மாணிக்க விநாயகர், கற்பக விநாயகர் என்றெல்லாம் தலங்களுக்கு ஒரு நாமம் கொண்ட விநாயகப் பெருமான் இங்கே ஆடல் கோலத்தோடு நர்த்தன கணபதி என்ற நாமம் தாங்கி அருள் பாலிக்கின்றார். பழம்பெரும் ஆலயம், அருளாளர்களால் கொண்டாடப்பட்ட ஆலயம். தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி ஆறு சிவாலயங்களுள் இந்த ஆலயம் இருநூற்றி ஐம்பத்தி ஏழாவதாக வைக்கப்பட்டுள்ளது. கோடி கும்ப தரிசனம், கும்ப தரிசனம், கோடி புண்ணியம் என்று கோபுரத்தை நாம் வணங்குவோம். பங்குனி பெருவிழாவில் மங்கள வாத்தியம் முழங்க அடியார்களுக்காக இறைவன் திருவீதி உலா வருகின்றார்.
ஞானசம்பந்தரால் இந்த திரு திருமயிலாப்பூரானது பாடல் பெற்ற ஸ்தலம். இந்த ஸ்தலத்தில் வந்து பங்குனி பெருவிழாவானது தொடர்ந்து பதினாறாம் தேதியிலேருந்து இருபத்தஞ்சாம் தேதி வரைக்கும் தொடர்ந்து நடைபெற்று கொண்டு இருக்கிறது. மூன்றாவது நாள் அதிகார நந்தியும், ஐந்தாவது நாள் ரிஷப வாகனமும், ஏழாவது நாள் வந்து திருத்தேரும், எட்டாவது நாள் பக்தோத்சவம் சொல்கிற அறுபத்தி மூணு நாயன்மார் திருவிழாவும் ரொம்ப சிறப்பாக நடைபெறும். அதை தொடர்ந்து இருபத்தஞ்சாம் தேதி அன்னைக்கு திருக்கல்யாணம் விழாவானது தொடர்ந்து நடைபெறும். இந்த விழாவை தரிசிக்கிற அத்தனை பேருக்கும் வந்து முக்தியும் வீடு பேரு அனைத்தையும் வந்து கற்பகாம்பா கபாலீஸ்வரர் கொடுக்குறாங்கன்றது இந்த விழாவினுடைய ஐதீகம்.
பங்குனி பெருவிழா பத்து நாட்கள் விமரிசையாக கொண்டாடப்படும். அதில் மூன்றாம் திருநாள் அதிகாலை பொழுதில் இறைவனும் இறைவியும் அதிகார நந்தியின் மீது அமர்ந்து பக்தர்களுக்கு அருள் பாலிப்பார்கள். சர்வ சாமுத்திரிகா லட்சணம் பொருந்திய அதிகார நந்தியானது நூறாண்டுகளுக்கும் மேலான பழமையான வாகனம். இதன் மீது இறைவனை தரிசித்தால் நமக்கு மறுபிறவி கிடையாது என்று பக்தர்கள் இந்த அதிகாலை பொழுதில் குழுமி இறைவனை வழிபாடு செய்வார்கள். கயிலையில் ஒரு நாள் உமாதேவியார் இறைவனிடம் ஐந்தெழுத்து மந்திரத்தை உபதேசமாக சொல்லிக் கொடுக்குமாறு கேட்டாளாம். இறைவனும் அதை உபதேசிக்கையில் இறைவியின் கவனம் சிதறி அங்கு ஆடிக்கொண்டிருந்த மயில் மேல் சென்றதாம். இதனால் சினமுற்ற இறைவன் இறைவியை மயிலாக மாறும்படி சபித்தாராம். மயில் உருவம் கொண்ட அம்பிகையானவள் மயிலை என்ற இந்த தலத்தில் இருந்த சோலைக்கு வந்து சுயம்புவாக இருந்த லிங்கத்திற்கு பூஜை செய்து பங்குனி உத்திரத்தன்று இறைவனை கரம் பிடித்தாள். பாரம்பரிய நடனத்தை அங்கே கலைஞர்கள் நிகழ்த்த பக்தர்கள் கபாலி கபாலி என்று இறைவனை அன்போடு அழைக்க பெருமானும் பெருமாட்டியும் நடனமாடினார்கள். ஆடும் மயிலாய் உருவெடுத்து அன்று இறைவன் திருத்தாள் நாடி அர்ச்சித்த நாயகியாய நின் நாமங்களை பாடி உருகி பரவசமாகும் அப்பாங்கு அருள்வாய் காடனவே பொழில்சூழ் மயிலாபுரி கற்பகமே என்று அம்பிகையை நாம் சரணடைந்தால் கேட்ட வரத்தை அளிக்கும் ஆற்றல் உடையவள். இறைவனுக்கு திருநீலகண்டர் என்ற நாமம் உண்டு. ஆலகால விஷத்தை அருந்தி தேவர்களை காப்பாற்றியதன் பொருட்டு தேவேந்திரன் இறைவனுக்காக வீர கண்டாமணி என்ற ஒரு சிலம்பினை பரிசளித்தார். அந்த சிலம்பு அதிகார நந்தியின் காலில் இருப்பதை காணும் பொழுது இறைவனும் அவனுடைய அணுக்க தொண்டர்களும் ஒன்றாக போற்றத்தக்கவர்கள் என்ற பேருண்மை நமக்கு விளங்குகின்றது. மூன்றாம் திருநாள் அதிகார நந்தி அன்று மயிலையில் குளக்கரையில் ஞான சம்பந்தருக்கு இறைவி முலைப்பாலை கொடுக்கும் அந்த அற்புத ஐதீகம் இன்றளவும் நடைபெறுகின்றது. மயிலையம்பதிக்கு வந்து அம்பிகையின் திருமுலைப்பாலை சம்பந்தருக்கு கொடுக்கும் அந்த ஐதீகத்தைக் கண்டால் நமக்கு மறுபிறவி என்பதே கிடையாது. அப்படி முக்தியை கொடுக்கும் அற்புத விழாவினை நாம் கண்டு களித்துக் கொண்டிருக்கின்றோம். சம்பந்தர் பெருமான் இந்த ஆலயத்திற்கு வந்து இறந்த பெண்ணின் சாம்பலையும் எலும்பையும் மறுபடியும் பெண்ணாக்கி அருள் செய்தார். அவர் பாடிய பதிகத்தில் மயிலையில் ஆயிரம் ஆண்டுகளுக்கும் முன்னதாக நடைபெற்ற மாத விழாக்களைப் பற்றி போற்றுகின்றார். இன்றளவும் அந்த விழாக்கள் எல்லா மாதங்களிலும் நிகழ்த்தப்படுவது இறைவனின் பெரும் கருணையினால்தான்.
மலிவிழா வீதி மடநல்லார் மாமயிலை கலிவிழா கண்டான் கபாலீச்சரம் அமர்ந்தான் பலிவிழா பாடல் செய் பங்குனி உத்திரநாள் ஒலிவிழா காணாதே போதியோ பூம்பாவாய் என்ற சம்பந்தரின் வாக்கிற்கிணங்க அங்கு இருக்கும் பக்தர்கள் ஒளிவிழாவினை ரசித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். கற்பகத் தருவாக இருக்கும் அம்பிகையானவள் கந்தர்வியின் மேல் பவனி வருகின்றாள். இந்த ஆலயத்தில் இருக்கும் சிங்கார வேலன் வள்ளி தெய்வ யானையோடு கந்தர்வன் வாகனத்தில் எழுந்தருளியுள்ளார். கந்தர்வர்கள் என்பவர்கள் தேவலோகத்தில் எந்நேரமும் ஆனந்தமாக இறைவனை இசையால் ஆராதிப்பவர்கள். அவர்கள் தங்கள் கையிலில் இசைக்கருவியைக் கொண்டு இறைவனின் புகழை பாடிக்கொண்டிருப்பார்கள். அந்த வாகனங்களில் முருகப்பெருமானும் கற்பகாம்பிகையும் வர பஞ்சமூர்த்தியும் நான்கு மாட வீதிகளில் கம்பீரமாக பவனி வந்து கொண்டிருக்கின்றார்கள். கிராம தேவதை பூஜையோடு துவங்கிய பங்குனி பெருவிழா விநாயகப் பெருமானின் உற்சவத்தைத் தொடர்ந்து இறைவனும் இறைவியும் புன்னை மரத்தில் பவனி வந்தார்கள். புன்னை மரம் இந்த ஆலயத்தின் தல விருட்சமாக போற்றப்படுகின்றது. கபாலி தீர்த்தம், வேத தீர்த்தம் என்பது இந்த ஆலயத்தில் இருக்கும் திருக்குளத்திற்கான பெயர். சேக்கிழார் பெருமான் இந்த மயிலைக்கு வந்து யாரெல்லாம் அன்னதானத்தை செய்கிறார்களோ அவர்களுடைய தீவினை மாளும் என்பதை தன்னுடைய திருத்தொண்டர் புராணத்தில் பெருமையாக குறிப்பிட்டுள்ளார். சிவபெருமானுக்கும் ஐந்து தலைகள், பிரம்மதேவனுக்கும் ஐந்து தலைகள் இருந்ததாம். அதனால் நானும் சிவனுக்கு ஒப்பானவன் என்ற ஆணவத்தோடு இருந்தாராம். அவருடைய அந்த தலை கணத்தை அடக்குவதற்காக சிவபெருமான் பிரம்மனின் ஒரு தலையை கொய்தார். அது பிரம்ம கபாலம் என்று சிவபெருமான் கையில் சில காலம் இருந்ததாம். கபாலத்தை கையில் ஏந்தியதால் கபாலி என்ற நாமத்தை இறைவன் பெற்றிருக்கின்றார். வாயிலார் நாயனார் தன்னுடைய மனத்தில் இறைவனை நிறுத்தி அவனுடைய அன்பை உணர்ந்து முக்தி பெற்ற தலம் இது. வள்ளி தெய்வ யானையோடு வடிவேலும் கையில் கொண்ட சிங்கார வேலனை இந்த தலத்திற்கு வந்து அருணகிரியார் தன்னுடைய திருப்புகழில் பாடியுள்ளார். ஐந்தாம் திருநாளாம் பங்குனி பெருவிழாவில் இறைவன் வெள்ளி விடைமேல் காட்சி தருவார். பல நாயன்மார்களுக்கும் முக்தி கொடுக்கும் வேளையில் விடைமேல் அமர்ந்த ரிஷபாரூடர் கோலத்தில் காட்சி தருவார் இறைவன். ஐந்தாம் நாள் இரவு கபாலீஸ்வரர் வெள்ளி விடைமேல் வர கற்பகாம்பிகை தங்க ரிஷபத்திலும் சிங்கார வேலவர் தங்க மயிலிலும் அற்புதமாக வீதிகளில் பவனி வருவார்கள். ஏழாம் திருநாள் அதிகாலை வேளையில் இறைவன் வில்லேந்திய கோலத்தில் தேரில் பவனி வருவார். எட்டாம் நாள் அங்கம் பூம்பாவையை உயிர்ப்பித்த ஐதீகம் இன்றளவும் மயிலை திருக்கோயிலில் நடைபெற்று வருகின்றது. அன்று அறுபத்தி மூன்று நாயன்மார்களும் மாட வீதிகளில் வலம் வருவார்கள். அடியார் பெருமக்கள் இறைவனுக்கு ஒப்பானவர்கள் என்ற அந்த அற்புத உண்மையை உணர்த்தும் விழாவாக அறுபத்தி மூவர் என்ற பெரும் விழா இன்றளவும் நடைபெற்று வருகின்றது. வெண் தாமரையில் அழகான அலங்காரத்தோடு கற்பகாம்பாள் உடனாய கபாலீஸ்வர பெருமான் நமக்கு தரிசனம் கொடுக்கின்றார். ஒன்பதாம் திருநாள் இறைவன் பிக்ஷாடனர் கோலத்தில் திருவீதிகளில் வலம் வருவார். நிறைவான பத்தாம் நாள் அம்பிகையானவள் மயில் உருவில் சிவலிங்கத்திற்கு பூஜை செய்த ஐதீகமும் அதைத் தொடர்ந்து அம்பிகையின் தவத்தின் பயனாக இறைவன் காட்சியளித்து அம்பிகையை கரம் பற்றிய விழா திருமண வைபவமாக சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. பங்குனி பெருவிழாவில் இறைவன் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய அடியார்களுக்கு ஒவ்வொரு கோலத்தை காட்டி மகிழ்வித்து வருகின்றான். மயிலம்மையின் நடனத்தை ரசித்துக் கொண்டிருக்கும் நாம் இப்பொழுது ஐந்தாம் நாள் காலை சவுடல் விமானத்தில் எழுந்தருளியிருக்கும் பெருமானையும் பெருமாட்டியையும் தரிசனம் செய்கின்றோம். கபாலீச்சரம் என்ற இந்த அற்புத ஆலயத்தில் அமர்ந்து அருள்பாலிக்கும் இறைவனை புகழ்ந்து பாடினால் நாம் வானவர்களோடு சம்பந்தம் கொண்டு வாழ்வோம் என்று காழியூர் பிள்ளை தன்னுடைய தமிழால் சொல்கின்றார். எட்டாம் திருநாள் அறுபத்து மூவரன்று மயிலையை சுற்றியிருக்கும் பல திருக்கோயில்களிலிருந்து உற்சவ மூர்த்தங்கள் இறைவனோடு திருவீதிகளில் பவனி வருவார்கள். அதை காணும் பொழுது நமக்கு பேரானந்தமாக இருக்கும். பங்குனி பெருவிழா பத்து நாட்கள் நிறைவடைந்த அடுத்த தினம் இறைவன் காலையில் உமா மகேஸ்வர தரிசனத்தை நமக்கு கொடுப்பார். அன்று இரவு இறைவனுக்கு பந்தம்பரி உற்சவமும் நடைபெறும். பங்குனி பெருவிழாவினைத் தொடர்ந்து கோடை காலத்தில் கபாலீஸ்வர பெருமானுக்கும் சிங்காரவேலருக்கும் இந்த ஆலயத்தில் வசந்த உற்சவமும் விமரிசையாக நடைபெறும். மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்று மூன்றுமே சிறப்பு வாய்ந்த இந்த ஆலயத்திற்கு வந்து நாம் கற்பகாம்பாளையும் இங்கு குடிகொண்டிருக்கும் கபாலீஸ்வர பெருமானையும் வணங்கினால் நமக்கு வாழ்க்கையில் எல்லா வளமும் கிடைக்கும். பல்லாடு தலை சடைமேல் உடையான் தன்னை, பாய் புலித்தோலுடையானை பகவன் தன்னை, சொல்லோடு பொருளனைத்தும் ஆனான் தன்னை, சுடர் உருவில் என்பரா கோலத்தானை, அல்லாத காலனை முன் அடர்த்தான் தன்னை, ஆலின் கீழ் இருந்தானை அமுது ஆனானை, கல்லாடை புனைந்தருளும் காபாலியை கற்பகத்தை கண்ணார கண்டே நானே என்று நாவுக்கரசர் போற்றுகின்றார். நான் மறைகளும் இந்த ஆலயத்து இறைவனை பூஜித்ததால் வேதபுரி என்ற பெயரும் உண்டு. சுக்கிரன் பூஜித்ததால் மயிலைக்கு சுக்கிரபுரி என்ற நாமமும் உண்டு. ராமபிரான் இந்த மயிலைக்கு எழுந்தருளி திருவிழாவினை நடத்தினார். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே கிரேக்க ஆசிரியர் ஒருவர் மயிலைக்கு வந்து இந்த நகரத்தை மல்லியார்பா என்று குறிப்பிடுகின்றார். மயில்கள் மிகுதியாக வாழ்ந்த பகுதி என்பதால் இந்த தலம் மயில் ஆர்ப்பு என்று பெயர் பெற்றது. பின்னர் காலத்தால் மருவி மயிலாப்பூர் என்ற இன்றைய பெயர் வந்தது. பழம்பெரும் ஆலயத்தில் குடிகொண்டிருக்கும் அருள்மிகு கபாலீஸ்வரரை வணங்கினால் நமக்கு ஆனந்த வாழ்வைத் தருவார். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.